Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு, அவரை காப்பாத்தணும் கர்த்தரு அப்படின்ன மாதிரி இன்னைக்கு அண்ணனை காப்பாத்தணும் அந்த நிலைமையில வந்து நிக்கிறாரு அண்ணன் சீமான். பொறி வச்சு பிடிச்சாலும் இந்த அளவுக்கு பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சுத்து போட்டு வளைச்சு என்ன பண்றாங்க, அண்ணனை போட்டு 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 தாக்கின்னு இருக்காங்க. ஆல்ரெடி பெரியார் விவகாரத்துல சிக்கி சின்னாபினமாயி நூடுல்ஸ் ஆகி நொந்து போய் உக்காந்துருக்காரு அண்ணன் சீமான். இப்போ 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு வழக்கு வருதான், அதுல அன்னைக்கு அதிரடியா தீர்ப்பு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க நீதிபதி ஐயா அவர்கள். ஏற்கனவே 4 முறை படிக்கட்டு ஏறி இறங்கட்டும், அப்பதான் அவருக்கு நிதானம் வரணும் அப்படின்னு கண்டனம் தெரிவிச்ச நீதிமன்றம் இப்போ பிப்ரவரி 19ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு வழங்குறதுக்கு காத்துட்டு இருக்கு. என்ன விவகாரம் பாத்தீங்கன்னா, 2011 அக்கா விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கு, பாலியல் வழக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு, என் கூட பழகுனாரு, என் பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டாரு, என்னை ஏமாத்தி நிர்கதியா நிப்பாட்டிட்டாரு, இவர் மேல வந்து ஆக்ஷன் எடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு 2011 அக்கா விஜயலட்சுமி என்ன பண்ணாங்க, வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு ரொம்ப இழுவையா இழுத்துட்டு இருந்தது. நீதிபதியாவும் கேட்டாங்க, எதுக்கு இந்த விவகாரத்தை இத்தனை வருடமா இழுத்து நின்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல ஒரு சில வாதங்கள் முன்வைக்கும் போது, சரி ஓகே, இப்ப இந்த வழக்கு 19ஆம் தேதி அன்னைக்கே நான் பண்ணுவேன், விசாரிப்பேன், விசாரிச்சுட்டு அன்னைக்கே அதிரடியா தீர்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியா ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு. சோ அதனால வந்து அண்ணனுக்கு இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. திருடனுக்கு தேள் கொடுத்த மாதிரி திருதிருன்னு முழிக்கிறாரு. ஆல்ரெடி பெரியார் விவகாரம் ஒரு பக்கம் சுத்தி சுத்தி நம்மள அடிச்சாலும் இந்த விஜயலட்சுமி தொல்லை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் என்ன பண்றாரு, வீட்டுல உக்காந்து ரூம சாதின்னு ஓயாம ஒப்பாரி வச்சு அழுதுன்னு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. சுற்றி இருக்கிற தம்பிகள் என்ன பண்ண போறாங்க, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி அக்கா அடிக்கடிக்கு திடீர் திடீர்னு தோண்டி என்ன பண்ணுவாங்க, சீமான் மேல அடுக்கடுக்கான வழக்குகள் வைப்பாங்க, கேஸ் மேல கேஸ் போடுவாங்க. அப்ப தம்பிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சமரசம் பேசுறது போவாங்க விஜயலட்சுமி அக்கா. உடனே விஜயலட்சுமி அக்கா என்ன பண்ணுவாங்க, சென்னையில வந்த எல்லா விஷயமும் ஓகே, நம்ம பெங்களூருக்கே போயிடலாம் சொல்லிட்டு பெங்களூருக்கு போயிடுவாங்க. ஆனா அக்கா பெங்களூருக்கு போயிட்ட பிறகு தம்பிகள் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றல, அதனால திருப்பி என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி வீடியோ எல்லாம் போட்டு இருப்பாங்க. இதே இப்படியே தொடர்கதையா போயிருந்தது. ஆனா இப்ப விஜயலட்சுமி அக்கா உஷாரா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். 19ஆம் தேதி வழக்கு வருது, தீர்ப்பும் அன்னைக்கே தான் கொடுக்க போறாங்க. என்ன மாதிரியான தீர்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அண்ணனுக்கு கொஞ்சம் சாதகமாவும் வர மாதிரி இருக்கு, பாதகமாவும் வர மாதிரி இருக்கு. பெரியார் வழக்குல ஏற்கனவே சிக்கி சின்னாபினமான சீமான் அவர்கள் இப்போ பெண்களுக்கான பாலியல் வழக்கிலேயே விசாரணை நடத்தி தீர்ப்பு வழங்கும் போது அண்ணனுக்கு எதிர்மறையான தீர்ப்புகள் தான் வரும், அவருக்கு ஆதரவால வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்புனர் சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கே ஒண்ணுமே இல்லைங்க, நாங்க அக்காவை போயிட்டு சமரசம் பண்ணிடுவோம், அக்கா எங்களுக்கு தான் ஃபேவர் பண்ணுவாங்க, இந்த கேஸை வித்ட்ரா பண்ணாலும் பண்ணிடுவாங்க, அதனால அண்ணனுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு என்ன பண்றாங்க சொல்லிக்கிறாங்க. ஆனா எதுவா இருந்தாலும் 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி அண்ணனுடைய வாழ்க்கையில ஒரு கருப்பு தினம் அப்படின்னு புள்ளி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குயா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் பிப்ரவரி 19ஆம் தேதி என்ன மாதிரி தீர்ப்புகள் வரப்போகுது, அண்ணனுக்கு சாதகமா பாதகமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.